Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நேற்று தினத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்புக்குரிய ஒரு செயல், ரொம்பவே எதிர்பார்த்திருந்த ஒரு செயல். பெண்களுக்கு அநீதி இழைத்தால் நீதிமன்றம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது அப்படின்றதுக்கு சிறந்த உதாரணமா இந்த பொள்ளாச்சி வழக்குல சம்பந்தப்பட்ட 9 பேருக்கும் அதிரடியான தீர்ப்பு, வரவேற்கப்பட்ட தீர்ப்பு, மகிழ்ச்சியான தீர்ப்பு, ரொம்ப நல்ல தீர்ப்பு அப்படின்ற மாதிரி ஊரே கொண்டாடிட்டு இருக்குங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா மாதர் சங்கம் முதற்கொண்டு எல்லா பெண்கள் அமைப்பும் சரி, எல்லா கட்சிகளும் சரி ரொம்பவே வரவேற்று பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஏடிஎம்கே இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு யாருமே நம்மள தப்பா நினைச்சிடக்கூடாது, குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரே ஒரு அறிக்கையை மட்டும் என்ன பண்ணாங்க, எடப்பாடி பழனிசாமி போட்டுட்டு அதுலயும் அவரு விட்டுற அறிக்கையை பாருங்க, நம்ம மேல வந்து யாரும் தப்பா நினைச்சுக்க கூடாது, என்ன யாரும் தப்பா நினைச்சுக்க கூடாது, ஏடிஎம்கே கட்சியை பத்தி யாரும் தப்பா நினைச்சிட கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே என்ன பண்றாங்க, சரமாரியா என்ன பண்ணாரு அவரு ஒரு கருத்து சொன்னாரு. இதுல கூட்டணி கட்சிகள்லாம் இருக்குல்ல, அதாவது பாஜக, அதே போல பாமக, இவங்க கூட வந்து என்ன பண்ணாங்கன்னா வரவேற்றாங்க. பாஜக அண்ணாமலை எல்லாம் வந்து என்ன பண்ணாருன்னா வரவேற்றாரு, இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப நாங்க வரவேற்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு. அந்த கூட்டணியில இருக்கிறதுனால அந்த கட்சியை பத்தி என்ன சொல்லக்கூடாது, அவர் டேமேஜ் பண்ணி பேசக்கூடாது. சோ அதனாலே அவர் என்ன பண்ணாருன்னா, அண்ணாமலை வந்து என்ன பண்ணாருன்னா இந்த தீர்ப்பை ரொம்ப வரவேற்கிறோம், அதே போல இந்த பொள்ளாச்சி வழக்குல கிடைத்த மாதிரியே அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விவகாரத்துல நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அண்ணனுக்கு வந்து அப்பவே என்ன பண்ண 24 மணி நேரத்துல அதிரடியான நடவடிக்கை எல்லாம் எடுத்து குற்றவாளியை பிடிச்சி என்ன பண்ணிட்டோம், ஜெயிலுக்குள்ள போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் திமுக வந்து நம்ம சொல்லிச்சு. ஆனா இந்த வழக்குல அதிமுக வந்து என்ன பண்ணுச்சுன்னா காலம் தாழ்த்திருந்தது. அதாவது பெண்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதை எடுத்து உடனடியாக எஃப்ஐஆர் போடாம கேஸ் நடத்தாம காலம் தாழ்த்திருந்தது. அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருன்னா நிறைய போராட்டங்கள் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ, அப்ப ஆட்சியாளராக இருந்த அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனா பொள்ளாச்சியிலேயே போயிட்டு கனிமொழி எம்பி அவங்க என்ன பண்ணாங்கன்னா மகளிரெல்லாம் ஒன்று திரட்டி அங்க போய் போராட்டம் நடத்தினாங்க. இந்த எல்லா போராட்டமும் நடத்தி எல்லாமே பண்ண பிறகுதான் சிபிஐக்கு என்ன பண்றாரு, இந்த கேஸ் வந்து என்ன பண்றாரு, நகர்த்த வைக்கிறார். சிபிஐக்கு ஏன் நகர்த்த வைக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ வந்து பாஜக கூட இவங்க வந்து ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. சிபிஐக்கு போட்டா நம்ம ஆளு தானே பாஜக, அவங்க கீழே தானே சிபிஐ இருக்கு அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் இவர் சொன்னதா அந்த டைம்ல வந்து பேசப்பட்டது. அதெல்லாம் நம்ம பத்தி பேசுறதுல அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ அதிமுக என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா கட்சி பாகுபாடே பார்க்கல, எங்க கட்சியை சேர்ந்த தவறு பண்ணலாம் உடனடியா எங்க கட்சி சேர்ந்த ஆட்சியாளர்கள் வந்து இதை கேஸ் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்னவோ சிபிஐக்கு இவரா வந்து மாத்தின மாதிரியும், இவர் முதல்ல இவர் காதுக்கு நியூஸ் வந்த உடனே இதுல இருந்து அதிரடியான தீர்ப்பு எடுத்தாரா, அதிரடியான முக்கியமான முடிவுகள் எடுத்தாரானா இல்லவே இல்லை. நிறைய நிர்பந்தங்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 மாசங்களுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் சிபிஐக்கு மாற்றப்படுது. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி வந்து இந்த கேஸ்ல வந்து ஏன்னா தீவிரமாயிருச்சு. 2019 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது அப்படின்னும் போது இது நம்ம கட்சிக்கு ரொம்ப பாதகமாயிருமோ, இது கட்சிக்கு நம்மளுக்கு வந்து கெட்ட பேர் அதனால அந்த எண்ணத்தினாலே என்ன பண்ணாரு, இந்த கேஸ்ல ரொம்ப தீவிரம் காட்டி இவரா தானா முன் வந்து எடுத்த மாதிரி இப்ப என்ன பண்றாரு சொல்லிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆயிரம் இருந்தாலும் அவங்க கட்சி ஆளுங்க, அந்த சாருங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து எப்படி சொல்றது, பெண்கள் மேல ரொம்ப மரியாதை உள்ளவர். அப்புறமா அந்த சாருங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப மரியாதை கொடுக்கிறவரு, பெண்களை வந்து தெய்வமா நினைக்கிறவர் அந்த சாருங்கெல்லாம். அதனால எடப்பாடி சார் வந்து என்ன பண்ணாருன்னா அதிரடியா தீர்ப்பு எடுத்தாரு, நடவடிக்கை எடுத்தாரு அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ என்னடானா, நான் அண்ணாமலை சொன்னல, அவரு கூட என்ன பண்ணாருன்னா இந்த மாதிரி விமர்சனங்களை வச்சு, ஏன்னா கூட்டணியில இருக்கிறதுனால அதை வந்து என்ன பண்ணல, அவர் அந்த கட்சியை வந்து விமர்சிக்கல. ஆனா இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக, அதாவது அருளானந்தம் அப்படின்னு சொல்லப்படுகிற 9 குற்றவாளிகள அவர் ஒரு முக்கியமான குற்றவாளி. அந்த குற்றவாளி இவர் வந்து மாணவரணி செயலராக இருந்திருக்காரு. இந்த மாணவரணி செயலாளர் பதவியில கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் இவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த மாணவரணி செயலாளர் பதவியிலேயே உட்கார வச்சிருக்காங்க. 2019 நடந்த இந்த சம்பவம் 2021 தான் என்ன பண்றாங்க, அவர் அதிரடியா என்ன பண்றாங்க, நிக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த மாணவரணி செயலாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்கை கொடுத்து அவரை ரொம்பவே பாதுகாத்திருக்காங்க. ஒருவேளை இவரை எப்படியாச்சுன்னா நம்ம விடுதலை ஆக்கிடலாம், எப்படியாச்சுன்னா இவரை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா நிறைய கட்டுக்கதைகள். இந்த ஞானசேகரன் அவர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர், மா சுப்பிரமணியம் கூட போட்டோ பிடிச்சிருக்காரு, அவங்க கூட போட்டோ பிடிச்சிருக்காரு, இவங்க கூட போட்டோ பிடிச்சிருக்காரு, நிறைய கட்டுக்கதைகள். அது மாத்திரமா ஈசிஆர் ரோட்ல வந்து கார்ல வந்து கொடியை கட்டின்னு பெண்களை திரத்துனாங்க அப்படின்ற மாதிரி அதுல எந்த அளவுக்கு வந்து வெளிச்சம் ஆயிருச்சு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா இதை வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா இதையே உறுதியா பிடித்து கொண்டு என்ன பண்ணாங்க, இதுல வந்து திமுக தான் முக்கிய பங்கு இருக்கு, திமுக தான் முக்கியமான குற்றவாளிகள், திமுக வந்து கரப்படுத்துது, திமுக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஊன்னு என்ன பண்ணாங்க, குதிச்சாங்க அதிமுக காரங்க. ஆனா இப்போ வழக்குல வந்து என்ன தீர்ப்பு வந்திருக்கு, இந்த 9 பேர் குற்றவாளி, இந்த 9 பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும், சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி நந்தினி தேவி அம்மா அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இது சிபிஐ வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மேல் அப்பீலுக்கு போனாலும், அதாவது உயர் நீதிமன்றத்துக்கு போனாலும் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலும் இந்த வழக்கினுடைய சாட்சிகள் இருக்குல்ல, இது ரொம்ப தீவிரமா இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து தண்டனை குறைப்புன்றது கிடையவே கிடைக்காது அப்படின்றது சிபிஐ வழக்கறிஞர் சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கேஸ்ல சாட்சியா இருக்கிறவங்க யாருமே என்ன பண்ணல, பிறர் சாட்சியா ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா எவ்வளவு நிர்பந்தங்கள் கொடுத்தும் எவ்வளவு அவங்களுக்கு ஆஃபர் கொடுத்தும் அவங்க என்ன பண்ணல, பிறர் சாட்சியா இல்ல, தெல்ல தெளிவா இருந்து இந்த 9 பேருக்கும் தண்டனை கொடுத்தே ஆகணும். எங்களுக்கு நடந்த கொடுமை இனி வரும் பெண்களுக்கும் சரி, இல்ல எங்க ஜெனரேஷனுக்கும் சரி, யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த கயவர்களால, இந்த குற்றவாளிகளால, இந்த காம கொடூரங்களால இனி எந்த பெண்ணுக்கும் இது போல அநீதி இழைக்க கூடாது அப்படின்னு அந்த பெண்கள் எல்லாம் உறுதியா நின்று அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, தண்டனை வாங்கி கொடுத்திருக்காங்க. இதுக்காகவே நிறைய பேர் என்ன பண்றாங்க, பாராட்டுகள் தெரிவிச்சுறாங்க. ஆனா இங்க இருக்கிற அதிமுக பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு, என் மேல கரை இல்ல, எங்க கட்சி மேல கரை இல்ல அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காகவே அறிக்கை விடுறாரு. ஏங்க நான் கேட்கிறேன், ஒரு பேர்பட்ட ஒரு தீர்ப்பு எல்லாருமே வரவேற்று பேசுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எல்லாம் ஆதரவா நிக்கிறாங்க. ஆனா அதிமுக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்களே இல்லையோ, தன்னுடைய நிர்வாகிகள் மேல சுமத்தப்பட்ட குற்றத்தை தான் மேலையும் தன்னுடைய கட்சி மேலையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக உறுதியா நிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவரு தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறவரு, அரணானவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. சோ எந்த அளவுக்கு வந்து இவருக்கு வக்கர புத்தி இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். என்னதான் எதுனா நடந்தாலும் என் மேல தப்பு இல்லை, எங்க கட்சி மேல பழி இல்லை அப்படின்றதுக்காகவே அறிக்கை விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த தீர்ப்பை வந்து உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி இந்த பெண்களுக்கெல்லாம் அநீதி நடந்திருக்கு, இந்த பெண்களுக்கு அதிமுக ஆதரவா இருக்குது அப்படின்னு சொல்றாரா? இல்ல. ஆனா இப்ப சமீபமா வந்திருக்கிற தகவல் என்னன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 வருஷம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த அருளானந்தத்தை கட்சி பதவியிலே வச்சிருக்காங்க. 2021 தான் அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த அருளானந்தர் வந்து எஸ்பி வேலுமணிக்கு ரொம்ப ஃபிட்டா இருக்கிறதா அரசல் பரசலா பேச்சு வந்துருக்கு. ஸோ இதனாலே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இந்த குற்றவாளிகள் எல்லாம் உன்னிப்பாக கவனிச்சாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் 3 பேரும் அதிமுக நிர்வாகிகளா இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிமுக நிர்வாகியிலிருந்து நீக்கியிருக்காங்க. ஸோ அதிமுக காரங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காகவே அப்போ 2019 நடந்த இந்த கேசுடைய வீரியம் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உண்மையா வந்து என்ன பண்ணல, அவரை கையால கிட்டத்தட்ட எதிர்கட்சிகளான திமுக போன்ற மற்ற கட்சியினர் வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப நிர்பந்தித்தாங்க, அழுத்தம் கொடுத்தாங்க. அதன் விளைவாகத்தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்திருக்காங்களே கண்டி நானா முன் வந்து இந்த எங்க ஆட்சியில தப்பு நடக்கக்கூடாது, பெண்களுக்கு தப்பு நடக்கக்கூடாது, நானா முன் வந்து இதை வந்து நான் சிபிஐக்கு மாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கிற எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi, Kanimozhi போன்றவர்கள் என்ன பண்றாங்க, விமர்சிச்சிருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்னதான் இருந்தாலும் உங்க 4 ஆண்டு ஆட்சி நீங்க எந்த அளவுக்கு காப்பாத்துனீங்க, எதெல்லாம் சொல்லி காப்பாத்துனீங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், பார்த்துதான் இருக்கோம். இது வந்து சிறந்த ஒரு உதாரணம் பொள்ளாச்சி வழக்கு. இன்னும் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்கு, அதே போல சாத்தான்குளம் அந்த காவல் நிலையத்தில் நடந்த படுகொலை இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல நடந்தது. அதுல எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து சாதகமா இருந்தார். ஏங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட வந்து நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னு சொன்ன முதலமைச்சர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத வந்து யாரும் மறந்துட மாட்டாங்க. இது தவிர்த்துட்டு ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பண்ணா, பொள்ளாச்சி வழக்குல எந்த அளவுக்கு நீதி நிலைநாட்டப்பட்டதோ, தமிழ்நாடு அரசு எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவா இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த கேஸ்ல வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்களோ, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கொடநாடு எஸ்டேட் வழக்கு வந்து என்ன பண்ண போறது, இந்த சிபிசிஐடி வழக்கு வந்து பாத்தீங்கன்னா துரிதப்படுத்தி உண்மையான குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி தரப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் கசிஞ்சிருக்கு. இதுல முக்கியமா ஏன் இவ்வளவு காலதாமதம் எல்லாருக்கும் ஒரு பதில் வந்திருக்கலாம், கேள்வி வந்திருக்கலாம். சோ இப்ப திமுக வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப துரிதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ பொள்ளாச்சி வழக்குல இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பான ஒரு தீர்ப்பு கொடுத்து நீதியை நிலைநாட்டி இருக்காங்க நீதிபதி அம்மா அவர்கள். சோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடி விசாரிக்கிற இந்த கொடநாடு எஸ்டேட் கொலை வழக்கும் கூடிய விரைவில் வெளிச்சத்துக்கு வரும், குற்றவாளிகள் நீதி முன்னாக நிறுத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு. எடப்பாடி பழனிசாமி இந்த பொள்ளாச்சி வழக்குல எனக்கும் என் கட்சிக்காரங்க சம்பந்தம் இல்ல, அதுக்காகவே நான் முன் வந்து சிபிஐக்கு நான் வழக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி, இல்ல இல்லைங்க, நாங்க திமுக வந்து அழுத்தம் கொடுத்தது, திமுகவும் கூட்டணி கட்சிகள் அழுத்தம் கொடுத்தது, அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பினர் சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது கீழே comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.